நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேல்முறையீடு செஞ்ச பதினோரு லட்சம் பேருக்கு இன்றைக்கி காலையில் அமௌண்ட் ஆனது அவங்கவுங்களோட வங்கி கணக்கில் ஆட் ஆயிருக்கு. ஸோ இதை பற்றி தான் நம்ம நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு லட்சம் பேர்த்துக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருந்துச்சு. இவங்க எல்லாமே வந்து மேல்முறையீடு செய்யலாம் வந்து தமிழக அரசு அறிவிச்சிருந்தது, மேல்முறையீடும் செஞ்சுருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா இந்த ஆயிரம் ரூபாய் பணமானது அவங்களுடைய வங்கி கணக்கில் வந்து செலுத்தப்பட்டிருக்குது. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி வந்து பணமானது வங்கி கணக்கில் செலுத்தப்படும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா பொங்கல் பண்டிகை வர முன்னிட்டு முன்னாடியே பார்த்திங்கன்னா இன்றைக்கி பத்தாம் தேதியே வந்து இன்றைக்கி வந்து செலுத்திட்டாங்க. ஸோ எல்லாருமே காலையிலேயே காலையில் ஒரு எட்டு மணிக்கு பக்கமாகவே வந்து எல்லாத்தோட வங்கி கணக்கில் வந்து பணம் வர ஆரம்பிச்சிருச்சு. பணம் வராதவர்கள் மதியம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். மதியத்துக்குள்ளே வந்து கண்டிப்பாக ஆயிரும். அப்படி இல்லைன்னா ஈவினிங்குள்ளே ஆயிரும். ஸோ நிறையா பதினோரு லட்சம் பேர்த்துக்கும் ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ மேல்முறையீடு செஞ்ச உங்களுக்கு மொத்த தொகையும், அதாவது ஐந்து மாதத்துக்கான தொகையும் சேர்த்து வந்திருக்கா அல்லது இந்த ஒரு மாதத்துக்கு மட்டும்தான் வந்து வர வச்சுருக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை பற்றி பேசுவோம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.